லைட்டை போடுங்க, முன்னாடி இருட்டாக இருக்கும், செவத்து நிழல் நெஞ்ச மாதிரி இருக்கணும். பார்க்கலாம், இப்பவும் பார்க்கலாம். இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. வாசல் போய் பின்னாடி ஒரு லைட்டை போட்டுருங்க, இருட்டில் உட்காருங்க, செவத்துக்கு நேராக உட்காருங்க, இப்படி உட்காந்துங்க. இதான் லிங்க சரீரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஸ்ரீவித்யனுடைய விஷயத்தில் தான் ஸ்ரௌதங்களாக பண்ணுறோம். ஸ்ரௌதங்கள்லாம் பண்ணுறோம்னா அதான் ஸ்ரௌதம் ரொம்ப வசதி. அந்த மாதிரி சாக்தம் எதுவுமே தாந்திரிகம்னு சொல்லக்கூடாது. ஸ்ரௌதத்தில் என்னென்ன சொல்லியிருக்கோ அவ்வளோதான் இதில் சொல்லியிருக்கு. அந்தர்யாக கிரமம்னு ஒன்று சொல்லியிருக்கு. யஜ்யத்தில் என்ன சொல்ல, யூர்வம் சுருக்கு சுருவம் கோத்திரம் மைத்ராயணி பிராம ஹோதா பிரஸ்தோதா பிரதிகர்த்தா எல்லாம் சொல்லும்போது எல்லாமே இந்த சாக்தத்தில் அடங்கி பார்க்கணும். அது அடங்கியிருக்கு. ஆகம சைவாகமத்திலோடு ஆகிதாக்னி பண்ணுற வாஜபேயம் பண்ணவாளுக்கு எவ்வளோ கிரியாகலாபம் உண்டு அவ்வளோ ஸ்ரீவித்ய உபாசகர்களுக்கு உண்டு. அவ்வளவும் இதுக்கு உண்டு, சைவாகமத்துக்கு உண்டு. இதுதான் வஸ்தி. நீங்கள் இது பண்ணும்போது நீங்கள் தான் வஸ்தி, அவா பண்ணும்போது அதுதான் வஸ்தி. பாமாடு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ளது, எதையும் மறுக்கவே முடியாது. நீங்கள் அதான் சொன்னார், வெறும் ஆகம மார்க்கேனா சொல்லியாச்சுன்னா அந்த கலுயித பிரசித்தி பிரயோஜனம் இல்லைன்ட்டார். வைதீக விஸ்ரவுத்துக்கு ஆகம சைவாகமத்தில் வேதம் இருக்கணும், வேதம் இல்லாமல் அது பிரயோஜனம் இல்லை. அப்போது இந்த ஸ்ரீவித்தியை மாத்திரம் வந்து வரும்பொழுது பார்த்தாக்க அருண காடகம் எல்லாருக்கும் தெரியும். இந்த அருண காடகத்தில் ரெண்டுலேயுமே சாக்தத்தை பற்றி முழுக்க சொல்லியிருக்கு. இப்போ அவள் அனுசந்தானம் பண்ண எல்லாம் தெரியும் அவளுக்கு. அந்த புட்மார்க்கர் தெரியும், யஜுர்வேதி அவர். தரிசா திருஷ்டா தரிசதா விஸ்வரூபா சுதர்சனா நான் சொல்லியாச்சு. இது 3 கண்டம். இது அக்னி கண்டமா, சிவதத்துவம், சக்தி தத்துவம், மாயா தத்துவம் 5 தத்துவம் இதில் அடங்கி போச்சு. தரிசா திருஷ்டா தரிசதா விஸ்வரூபா, இது அக்னிகண்டம். சுதர்சனா ஆப்யாயமான ஆப்யாயமான ஆப்யாயா சூரியதேரா சூரியகண்டம். ஆபூரியமான ஆபூரியமான அபூரயந்தி பூர்ணா பௌர்ணமாசி, இது சோமகண்டம். இதில் என்ன விசேஷமான விஷயங்களை ஸ்ரீவித்யில சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொன்றுக்கு எனர்ஜிங்கிற உடம்புல டாக்டர் தான் எனர்ஜிங்கிற மின்சாரத்தினுடைய எனர்ஜிக்கு பேர் சக்தி, பவருங்கிற. உடம்புல சக்தி, அதுக்கு பவர். இந்த ரெவல்யூஷன் இன்ஜினுக்கு ரொட்டேஷன் ரெவல்யூஷன் ஒரு 1000 இப்போ இன்ஜின் டீசல் இன்ஜின்லாம் ஓடுறோம், 1200 ரெவல்யூஷன், 1200 ஒரு நிமிஷத்துக்கு 1200 சுற்றி சுற்றும். ரொட்டேஷனுக்கு தன்னைத்தானே சுற்றிக்கிற சூரியனுடைய கதி. லிட்டரில் அளக்கிற திரவத்தை கிலோவில் அளக்கிற எல்லாம் சரி, டெசிபல்னு சப்தத்துக்கு சொல்லுவேன்.
விஞ்ஞானத்தில் இந்த அணுவுக்கு என்ன, அணுவினுடைய சக்திக்கு என்ன பேர்? ஸ்ரீவித்யான்னு சொல்லியிருக்கா, ரயின்னு பேர். ரயின்னா அணுவினுடைய ஏற்றத்துக்கு பேர் ரயின்னு பேர். இந்த உலகத்தில் ரயீணாம் பதிம் யஜதம் பிருகந்தம், அந்த ரயிங்கிறது பதி தலைவன், அதுதான். அது ரொம்ப பெரியது. யஜந்தம் அது அளவிட முடியாதது ரை. ஹோமத்தில் பிரஜாபதி பிரஜாபதி பிரஜாபதினாக்க பிராஜாபதி சாமவேதத்தில் சொல்கிறார் பிராஜாபத்யாங்க பஞ்சகம்னு, அதுக்கு ரயின்னு சொல்லியிருக்கா. சரி, இது ரயின்னு சொல்கிறாள் அப்படின்னா சூரிய மண்டலத்தில் இருக்கும்போது இந்த கலைகள் இவெல்லாம் சதுர்நவதி மந்திரைஹி விசேஷார்க்கியத்தில் 90 சதுர்நவதி மந்திரைஹி 94 மந்திரம். அப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கு 5, 94 5 99, 99 பண்ணேன்னா 3 36. ஆத்ம தத்துவம், தத்துவங்கிறது 36, ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் அப்படின்னு 3 36 99 ஆறுது. இந்த கணக்குகள்லாம் சொல்லும் பொழுது ஏன் 108 அர்ச்சனை பண்ணுறேன், 108 ஏன் பண்ணுறேன், 109 107 பண்ண வேண்டியதானே சொல்கிறான். அதில் ஒவ்வொன்றும் கணக்கு இருக்குது. இந்த சூரியனுடைய கதி இந்த முதல்ல சூரியனை வந்து ருத்ராட்சி கலாயினா உஷ்மா கலாயினா 10 கலை பண்ணுறேன். சந்திரனுக்கு போனாக்க அம்மா அமிர்தா கலாயினா 16 பண்ணி விடுறேன். இந்த சூரியனை மாத்திரம் கம்பம் கபினி கலாயினா 12 பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இந்த சந்திரனுடைய பிரபாவம் சூரியாக்னி சம்மேளனத்தினால்தான் சந்திரனுக்கு முடியும். இந்த விஞ்ஞானத்தை டீப்பாக ஸ்ரீவித்தியில் இறங்கும்போது அதெல்லாம் பார்க்கணும், அப்படி பார்க்கணும். அந்த காஷ்மீர் 7 அடுக்கு இண்டிகோ ப்ளூ எல்லாம் சொல்லும்போது 7 கலர் சொல்கிறேல, அந்த கலரை அந்த சூரியனுடைய ரதம் அந்த மண்டலத்தில் மிதக்கிறதான். சூரியன் வாயு பாதவந்தோ மருத்கணா 7 அடுக்க 7 அடுக்கு 7 கலர் ஒரு பூமி அந்த காஷ்மீர் கதிர் பூமியில் வராமல் தாங்கிறது. அதே வரும்போது இப்போ சப்தத்துக்கு டெசிபிள் சொல்லிவிட்டா எல்லாத்துக்கும் அளவு சொல்லிட்டேன்னா சூரியனுடைய கிரணனுடைய வீச்சுக்கு என்ன அளவு, அதுக்கு ரஜ்ஜுன்னு பேரும். ரஜ்ஜு சப்தாஸ்வம் சப்த ரஜ்ஜுன்னு ரஜ்ஜு. அந்த ரஜ்ஜுவானது என்ன பண்ணுறதுதான் அக்னி மண்டலத்தில் 108, சூரிய மண்டலத்தில் 116, சந்திர மண்டலத்தில் 136, ஆக கூட்டினா 360. 360 நாள் என்பது இந்த சூர்யாக்னி சம்மேளனத்தினால்தான் பூமியில் அந்த கிரணம் வருமா. 360 பார்க்கலாம், 108 116 136 கூட்ட 360 வரும். இப்படி இதனுடைய அளவுகளை, இந்த அண்டத்தினுடைய அளவுகளை ரொம்ப கரெக்டாக ஸ்ரீவித்யை தான் இந்த உலகத்தில் அண்டம்னு சொல்லி இதுதான் அந்த ஆதாரம், இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிவிட்டா.
நான் ஒரு புஸ்தகம் போட்டிருந்தேன், ஸ்ரீவித்யக்கு கணேச கிரக நட்சத்திர யோகினி ராசிரூபிணி தேவியும் மந்திரமயி நௌமி மாத்ருகா பீடரூபிணி அப்படின்னு ஸ்தோத்திரம் சொல்கிறோம். அவ இன்னொன்று நித்தியம் அழியாத ஒன்று அப்படிங்கிறது ஒரு ஆதாரம் சொல்லியிருக்கிறார்கள். கணேசம் அப்படின்னா மண், பிருத்திவி, பிருத்திவியாத்மகம் கணேசன் லம் சுவாதி ஆதார சக்கரம் லம்ங்கிறது சக்கரம். இந்த கணேசன் தான் ஆதாரமூர்த்தி எல்லாத்துக்கும். மண், அதான் பிள்ளையார மண்ணில் பண்ணுறேன் இதுதான். அந்த அஸ்திவாரம் எப்படி போட்டிருக்காருன்னா கீழே 9 கோணம், 6 கிரகம், மத்தியில் சூரியன், 6 அது கோணத்தில் 6 கிரகம். இந்த ராகு கேது 2 ஆக்சில் மாதிரி பாயிண்ட்டு இது போட்டு கணேச கிரக 9 கிரகம் அப்படிங்க. அப்புறம் சதுரஸ்ரம் இப்படி பேஸ் போட்டு இந்த இன்ஜினியர்லாம் இப்படி படிச்சவா இன்ஜினியர் பேர் மிஸ் ஜாயிண்ட் நன் ஜாயிண்ட்னு பேர். என்ன ஒரு ட்ரையாங்கிளோட இன்னொரு ட்ரையாங்கிளை கோக்கிறது. அந்த ஃபவுண்டேஷன் போட்டிருக்கான். இந்த ஆதாரத்து மேலே அந்த மணித்தீபம் இருக்கான். அந்த ஸ்ரீசக்கரம் அந்த பிராகாரத்தை பார்த்தா எந்த எந்த பூகம்பம் எந்த காலத்துலையும் அழியாதது. அது இது ஸ்தூலமாக சொல்கிறேன், அது அழியாத காரணம் அந்த ஸ்ரீசக்கரம் ஆதாரம். ஏன்னா ஸ்ரீசக்கரம் மேருவாக்காரா போகிறதுன்னா இந்த அஸ்திவாரம் அந்த பூபுரத்துக்கள் இவ்வளோ இருக்குது. இந்த சக்கரங்களை சொல்கிறது ஜோதிட சாஸ்திரத்தோட கம்பேர் பண்ணுற ஸ்ரீவித்தியை உங்களுக்கு சுலபமாக ஒன்று சொல்கிறேன். ஆயில்யம் கேட்ட ரேவதி, ஜோதிடத்தில் ஆயில்யம் கேட்ட ரேவதி ஜென்மானுஜன ஜன்மம் சகசிர சீர்ஷ வதனா சகசிராட்சி சகசிரபாத் அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறேன். ஆயில்யத்துக்கு தேவதை சர்ப்பம் ஆதிசேஷன். ஜோதிடத்தில் கம்பேர் பண்ணுறா ஆதிசேஷன். ஆயிரம் கேட்டைக்கு தேவதை 1000 சகசிர சீர்ஷம் ஆகிட்டா சகசிராட்சி 1000 கண்ணு இந்திரன் தேவதை கேட்டைக்கு. ஆயில்யம் கேட்ட ரேவதிக்கு பூஷா தேவதை 1000 கிரணம் சகசிராட்சி சகசிரபாதம் 1000 பாதம் கால் உடையவன் சூரியன். இப்படி ஜோதிடத்தில் அதில் கம்பேர் பண்ணியிருக்கா. இது ஜோதிடம் பிரிக்க முடியாது. கணேச கிரக நட்சத்திர யோகி யோகினி எல்லாமே இந்த ஸ்ரீவித்தியில் அடங்கியிருக்கு அப்படின்னு ஸ்ரீவித்தியை பற்றி சொல்லும்பொழுது சதாதேவோ பரசிவா இவர் தமிழ் தன்மயமாக சிவமான ஆக்கிறான். அந்த மாதிரி தினகர சர்மா தன்னை மாதிரி சிஷ்யாலெல்லாம் அப்படி தயார் பண்ணி தன்னை மாதிரி எல்லாருக்கும் அந்த வித்தியை கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு மகாயாக கிரமம் மகாயாக கிரமாராத்தியா மகாபைரவ பூஜிதான்னு ரொம்ப விசேஷமான இந்த கிருபு. ஸ்ரீவித்தியை பற்றி சொல்லும்பொழுது நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். அது சொல்லணும். அங்கோபாங்க பிரத்யங்க தேவதை இன்னும் எவ்வளவோ சொல்லியிருக்கா. ஒரு ஒரு ஸ்ரீவித்யா தந்திரங்களை படிக்கும் பொழுது ஆத்ம பாத்திரம்னு ஒன்று இருக்குது, ஒரு கிரமம் இருக்குது. ஆத்ம பாத்திரம், ஸ்ரீ பாத்திரம், குரு பாத்திரம், பஞ்சபாத்திரம், பாத்தியா இருக்கியா ஆச்சமனம் எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்கா. இதெல்லாம் காலத்தில் இன்னும் விசேஷமான கல்பங்கள்லாம் பார்க்குறேன் அப்படின்னா.
அம்பாளை தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம் இருக்குன்னு எடுத்து வச்சுட்டுல குருமண்டல பாத்திரத்தில் தான் குரு பிரகாசானந்த சரியானந்தநாதருக்கு பண்ணுறது தனியாக பண்ணணும்ட்டா. இப்படி ஒரு கிரமம் இருக்குது. சரியானந்தநாதர் பிரகாசானந்தநாதருக்கு பண்ணுறது ஒரு தனி பாத்திரம் வச்சுக்கணும். அந்த பாத்திரத்துலேருந்து உங்கள் குரு பாத்திரத்தை நீங்கள் மாற்றிக்கணும். குருத்துறையும் அதில் பண்ணணும். ஆத்ம பாத்திரத்துலேருந்து எல்லா விசுவாசத்தை நீங்கள் ஸ்வீகரிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கா. இந்த அங்கோபாங்க பிரத்யங்க தேவதை இதை தவிர ஆவரண தேவதையை தவிர இதர தேவதைகளுக்கெல்லாம் நீ உபாசனம் பண்ணுற தேவதை எல்லாத்துக்கும் பண்ணணும்னா தனி பாத்திரம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கா. அப்படிலாம் அந்த எல்லாமே சரியாக இருக்குது. அது விஷயம் என்னென்னா, இங்கே எங்கே யார் எனக்கு பலவிதமான கல்பங்கள், துர்வாச பத்ததி, தட்சிணாமூர்த்தி, பைரவ பத்ததி, பரசுராம கல்பம் எல்லாம் பார்த்தா பலவிதமாக எல்லாமே சாமியமாக இருக்குது. அதனால் இப்போ ஸ்ரீவித்யை பற்றி சொன்னேன்னா, ஸ்ரீவித்யில சும்மா ஒரு சமுத்திரம் துளி சாப்பிட்டேன்னா அந்த ட்ராப்பெல்லாம் தெரியல எனக்கு. குருநாதர் சொன்னார், இதை பார்த்தா ஒரு இடத்த தொட்டேன், பிசு பிசுன்னு இருந்தது, எச்ச பண்ணேன், நாக்கில் நக்கி பார்த்தேன் திதிச்சுது, அவ்வளோதான். அந்த ஸ்ரீவித்யை பற்றி எனக்கு தெரிஞ்சது. சொட்டெல்லாம் இல்லை, ஒரு சொட்டெல்லாம் இல்லை, ஒரு சொட்டை 10 பேர் சாப்பிட்லாம். பிசு பிசுப்பாக இருந்தது, நாக்கில் நக்கினேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதனால் ஒன்று மாத்திரம் சத்தியமாக தெரியுது, மகான்கள்லாம் பார்க்கும்போது நான் இப்போ பர்பமே பார்த்து ரொம்ப ரொம்ப இது பணிவு இருக்கணுமா. பாரதியாரும் பட்டத்திரி தான் நான் என் லைஃப்பில் உதாரணமாக வச்சுருவேன். ரொம்ப எளிமையானது இந்த ஸ்ரீவித்யைக்கு எளிமை என்பது இந்த இடத்துல பெரிய வலிமை. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். நமக்கு எந்த சொத்து பத்தெல்லாம் ஒன்றும் இதுதான் எல்லாத்தையும் உயர்ந்தது. உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அம்பாளை வைஷ்ணவின்னு ஆராதிக்கிறது ரொம்ப விசேஷமாக. இது பெரிய ரகசியம் மாத்திரம் இல்லை. எந்த நீங்கள் 100,000 எண்பது விஷயத்தை வெங்கடேச நீங்கள் வாதம் பண்ணி ஜெயிக்கிறது ஒருத்தருமே கிடைக்க முடியாது. நான் என்னுடைய கொள்கையில் ரொம்ப உறுதியானவன். எத்த கட்சிக்கு எல்லா விதமான ஆதாரம் வச்சுருப்பேன். நான் கட்சி சொன்னேன்னா அதுக்கு 100 விதமான ஆதாரம் நான் வச்சுருப்பேன். அதை நான் மறுக்கவே மாட்டேன். துவமைவச புராராத்யாம் வித்யாம் திரைலோக்கிய மோகினி திரைலோக்கிய மோகயாமாச காமாரி பகவான் ஹரிஹி காமரூபேஷு தேவேஷீம் தேவீம் திரிபுர சுந்தரி சமாராத்யா பவல்லோகே சர்வ சௌபாகிய சுந்தரா. அங்கே சுந்தரி இல்லை, சுந்தரா. இந்த விஷ்ணு என்பவன் அப்படின்னா விஷ்ணு தான் இந்த லலிதையாக இருக்கான். எல்லாத்தையும் சேருவோம். கடலை எண்ணெய்னு வச்சுக்கலாம், எதில் வேணாலும் சேருவோம். என்ன ஷியாமா தந்திரம்னு பேர். ஷியாமா தந்திரம் தான் கடைசியில் முடிவு என்னென்னா கருப்பில் தான் போய் சரணடையணும். கருப்பு தான் கார்பன் டெஸ்ட் பண்ணுறோம்னா கார்பன் சொல்கிறேன்னா கருப்பு கருப்புன்னு பிளாக் ஹோல் எல்லாம் எங்கேருந்து கருப்புலேருந்து வர்றோம், கருப்போடு கலக்கிறோம், அவ்வளோதான். சியாமா தந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதனால் வைஷ்ணவி வைஷ்ணவின்னு ரொம்ப விசேஷம். புருஷோத்தமிக்காக பூஜை பண்ணுறது இவ்வளோ வைஷ்ணவின்னு பண்ணுறது. நான் கிருஷ்ணாஷ்டமி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, காளி ஆவரண பூஜை பண்ணுவேன், கிருஷ்ண பொம்மை வச்சு கிருஷ்ணரை தான் பண்ணுவேன்.
என்ன காளி சாஸ்திரா விஷ்ணு பூஜை வச்சுருப்பேன், விஷ்ணுன்னு அவருக்கு தான் பண்ணுவேன். மாறுபட்டு அந்த மாதிரி எல்லா பக்கம் எல்லாவற்றையும் கடந்து பலதாத்தா விஷ்ணுவானத்தினால அப்படி எல்லாம் சிறப்பாக கற்பகம் நிறையா சொல்லியிருக்கு. இங்கே இருக்கிறவர்கள்லாம் பெரிய உழைப்பாளிகள், நிறையா விஷயத்தை தினகர சர்மா சொல்லி கொடுத்துருக்கார். அதனால் இந்த மகாயாகமானது சம்பூர்த்தியாக நிறைவு பெற்று இதனுடைய பலன் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இது இன்னொரு விசேஷம் வேறு சொல்லியிருக்கு. இந்த தினகர சர்மா இருக்கார், அவர் பிரபு சர்மா ஒரு சிஷ்யர் பண்ணுறார். ஒருத்தர் திரவியமும் கொடுக்கல, எல்லாரும் என்னுடைய திரவியம்னு விஷயம் உங்களுக்கு முறை அவருது அப்படின்னா இந்த பலன் அவருக்கு மாத்திரம்தான் கிடைக்கும் நெய்யா. நான் மகாயாகம் பண்ணும்போது அதை சொன்னேன், இப்போ திருப்பி சொல்கிறேன். நான் 2007 பண்ணேன். என்ன ஜெகத் யஜ்ஞேன திருப்பியது, இந்த காயன வாச்சா பண்ணலைன்னா கர்மா நஷ்டங்கிறாப்புல என்ன என்ன ஜெகத் யஜ்ஞேன திருப்பியதுன்னு கீழே விடணும். 1 கோடி ரூபாய் அதுக்கு செலவு அப்படின்னா அவர் பணம் இப்போ அவருக்கு 1 கோடி ரூபா அவரே செலவு பண்ணார்னா அவருக்கு ஒரு 10,000 ரூபாய்க்கு பலன்னா ஒரு 10,000 ரூபாய் பலனை தான் அவர் கொடுப்போம். அலாட் பண்ணுறது அம்பாள் தான். இந்த பலனை உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் கலந்துக்கிறீங்களோ கலந்துக்கலையோ எல்லாரும் இந்த பலனை உங்களுக்கு ஜெகத் யஜ்ஞேன திருப்பியது, எல்லா புழு பூச்சி படைக்கப்பட்ட பொருள் அத்தனைக்கும் கொடுக்கப்படுகிறதா. அப்படி மகாயாகமாக சம்பூர்ணமாக மகாயாகம் நிறைவு பெற்று உங்கள் எல்லாருக்கும் பரமக்ஷேமம் ஏற்பட பிரார்த்திச்சுட்டு நான் வந்து இந்த கோவிந்தவரணி அனுஷம் எதேச்சா கும்பகோணம் நான் ரொம்ப நாளாச்சு வெளியே விட்டு ஆற விட்டு எங்கேயும் கிளம்புறதில்லை. இங்கே கோவிந்தபுரம் போட்டு இப்படியே இந்த உங்கள் இந்த பிரசாதத்தோடு இப்படியே போய் அங்கே பெரியவாள் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே ஊருக்கு போகலான்னு வச்சுருக்கேன். அதனால் உங்கள் எல்லாத்தையும் விடைபெற்றுக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.